Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பொட்டேட்டோ ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா ஒரே ஒரு மசாலா மட்டும் அரைச்சா போதும். உள்ளி, தக்காளி அந்த மாதிரி எதுவுமே இதில் வந்து போட போகிறதில்ல. ரொம்பவே சிம்பிளாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு உள்ளாடி நம்ம வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இதுக்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா தோலெல்லாம் நல்லா வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. குக்கரில் ஒரு விசில் அடித்து எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துடணும். இப்போ நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை எடுத்துடுங்க, அதாவது பொட்டுக்கடலை. அதுக்கப்புறம் ஒரு 4 குண்டு மிளகா. அப்படி குண்டு மிளகா இல்லாட்டி நீங்கள் வந்து நார்மல் நெட்டையாக இருக்கக்கூடிய மிளகா வத்தல் கூட எடுத்துக்கிடலாம். அதுலேருந்து ஒரு 3லேருந்து 4 எடுத்துக்கிடலாம். ஒரு 4 பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. இப்போ எல்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துடுங்க. ரொம்ப வந்து பவுடராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக திரி திரியாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஆயில் எடுக்கணுமோ அதை எடுத்துடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டுடுங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதையும் இது கூடவே போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த பவுட்ரு அதையும் இதிலே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே உடைய ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். அந்த மசாலா, அந்த வத்தல், அப்புறம் வெள்ளைப்பூடு, அதோட பச்சை வாசனை எல்லாமே வந்து போயிடும். அந்த அளவுக்கு எல்லா மசாலா எல்லாமே ஒன்றுமே பிரிஞ்சு போகாது, அதிலே வந்து எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பண்ணக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.